அந்த தடை கற்கள் எல்லாம் படிக்கற்களா இன்னைக்கு மாறி இருக்குது. அண்ணாமலை வந்து இயல்பாக ஒரு நல்ல தலைவராக உருவாகி கொண்டிருக்கிறார். தமிழக மக்களிடையே பெரும் செல்வாக்கு உருவாகி கொண்டிருக்கிறது.
இல்ல இப்ப நீங்க உருவாயிட்டு இருக்காருன்னு நீங்க சொல்றீங்களா, அந்த இடத்துல seeman அதை தகர்த்துருவார் போல இருக்கே.
seeman உக்கு தான் நீங்க வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாருங்க, seeman உடைய வாக்கு சதவீதம் குறையும் என்பதுதான். ஏன்னா அவருடைய சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. seeman உடைய
இல்ல seeman உடைய சப்ஜெக்ட் நீங்க முடிஞ்சிருச்சு நீங்க சொல்றீங்க. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் நீங்க பேசும்போது சொல்றீங்க, திமுக, அதிமுக, அண்ணாமலை, seeman இவங்க 4 முனை போட்டி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமா 4 முனை போட்டி
அப்போ அண்ணாமலைக்கு அடுத்த நிலையில உங்களுடைய வாதப்படி பார்த்தா அண்ணாமலைக்கு அடுத்த நிலையில seeman தான் இருக்கார்.
பின்னாடி தான் போயிடுவாரு.
அதான் seeman தானே இருக்காரு.
ஆமாங்க, seeman பக்கம் இருக்கக்கூடிய தமிழ் உணர்வுள்ள இளைஞர்கள் அத்துணை பேருமே இன்றைக்கு அண்ணாமலையினுடைய பக்கம் திசை திரும்பி இங்கே வந்து கொண்டிருக்கிறார்.
எப்படி naam tamilar கட்சியினுடைய ஆதரவாளர்கள் இங்க வராங்களா?
ஆமா, naam tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்துபவர்கள் எதுக்காக வாக்கு போட்டாங்க? seeman உடைய ரசிகர்கள் அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. மிக முக்கியமா திமுக அதிமுகவுக்கு மாற்று ஒன்று வேண்டும். புரியுதுங்களா? இதுவும் ஊழல் கட்சி, அதுவும் ஊழல் கட்சி, திராவிட கட்சிகளுக்கு எதிர்ப்பு. இந்த சிந்தனை உள்ளவர்கள் ஏராளமான பேர் seeman அவர்களிடத்திலே அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அவங்களுடைய வாக்கு சதவீதம் உயர்ந்தது தமிழ் உணர்வின் அடிப்படையில். இப்போ உண்மையிலேயே தமிழ் உணர்வு, மண்ணின் மகன், தமிழ் ஆய்ந்த தமிழகத்தை தமிழ் மகன்தான் ஆள வேண்டும்னு சொல்றீங்களா? அண்ணாமலை தமிழ் மகன் தானே? அண்ணாமலையை விட சிறந்த தமிழன் யாரு?
seemanங்கிறார் அவரு.
அது seemanகிற விஷயம் அவர் சொல்லிக்குவாங்க, அவங்க கட்சிக்காரங்க அதை சொல்லிக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலே பிறந்த ஒரு தமிழன் ஒரு IPS அதிகாரியாக இருந்து அதிலே சாதனை படைத்து அதிலே பாராட்டுக்கள் பெற்று விருதுகள் பெற்று அதன் பிறகு அரசியலுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு நாட்டு மக்களுக்கு தொண்டாற்றுவதற்காக எப்படி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ICS பட்டப்படிப்பை துறந்து சுதந்திர போராட்டத்திலே ஈடுபட்டாரோ அதுபோல இந்த தமிழ்நாட்டிலே பாரத பிரதமர் நரேந்திர modi யினுடைய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு, bjp கொள்கையால் ஈர்க்கப்பட்டு அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறார்.
இல்ல இப்போ நீங்க வந்து அண்ணாமலை seeman அப்படின்னு நீங்க பாக்குறீங்களே, இந்த இடத்துல வந்து அவங்க ஆதரவாளர்கள்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்கன்னு நீங்க சொல்றீங்க. தமிழ்நாட்டுக்காக பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணியிருக்கு, அண்ணாமலை தமிழக மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கார் அப்படிங்கிற கேள்வியை seeman நிற்கிறார். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வரக்கு உங்களால முடிஞ்சுதா? அண்ணாமலை போய் சொல்லுவாரா? சொல்லி இந்த தமிழ்நாட்டுல வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வருவாரா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கிறாரு.
நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ்தான் வர வேண்டும் என்பது bjpயினுடைய கொள்கை.
அதுதான் கேட்கிறேன். இப்ப இந்த மாதிரி விஷயத்த அண்ணாமலை உங்க பிரதமர் modi ட்ட சொல்லி அல்லது அமித்ஷாட்ட சொல்லி ராஜ்நாத் சிங்கிட்ட சொல்லி இதை கொண்டு வர சொல்லுவாரா அப்படின்னு கேட்கிறாரு.
நீதி நல்ல கிழங்கு. இதை வந்து அண்ணாமலை கட்டாயம் நடக்க போகுது. seeman வந்து நிச்சயமாக அந்த விஷயத்துல அண்ணாமலையை பாராட்ட போறார். ஏன்னா கடல் கடந்து சென்ற தமிழர்கள் அங்கே சுடப்பட்ட போது, மரணமடைந்த போது, கடத்தப்பட்ட போது அவர்களெல்லாம் இன்னைக்கு அண்ணாமலை முறையாக தகவல் கொடுத்து இலங்கையில மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களை நாம மீட்டு கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ என்மண் என் மக்கள் யாத்திரையில அங்கே ராமேஸ்வரம் அந்த பகுதியில் துவங்கி அங்கே மீனவர்கள்லாம் வந்தாங்க. அங்கே சிறைப்பட்டு இருக்கின்றவர்கள்லாம் விடுதலை செய்யணும். அண்ணாமலையுடைய முயற்சியால் அவர்கள்லாம் விடுதலை செய்யப்பட்டார்கள். இப்போ நிர்மலா சீதாராமனுடைய முயற்சியால் காலையில் சொல்றாங்க, மாலையில் அவர்களை விடுதலை பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, உலகத்தில் எங்கே தமிழர்கள் மாட்டிக்கொண்டாலும் நீங்க இப்ப பாருங்க, இன்னைக்கு காலையில ஒரு செய்தி பாருங்க, நம்முடைய கப்பற்படை.